Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து லஞ்சு ஒரு சூப்பரான பக்கோடா குழம்பு தான் நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோம். ஸோ அந்த பக்கோடா குழம்பு தான் நான் உங்களுக்கும் அதை எப்படி பண்ணுறேங்கிறத நான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எங்கள் வீட்டில் நான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடாயிடுச்சு, ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானவுடனே பார்த்தீங்கன்னா பட்டை சின்ன பீஸில் ஒரு ரெண்டு பட்டை எடுத்துருங்க, மூணு கிராம்பு, கொஞ்சமாக கடல் பாசி, கூடவே நம்ம வந்து வெங்காயம், நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதாவது சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன், கட் பண்ணி அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம கொஞ்சமாக புளியை முதல்ல ஊற வச்சுக்கோங்க. அந்த சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்துக்கோங்க. நான் இப்போ என்னென்னா ஒரு ஒன்றரை தக்காளி எடுத்திருக்கேன். இந்த சைஸ்க்கு ஒரு தக்காளியும் சின்னதாக ஒரு அரை தக்காளி எடுத்திருக்கேன். ஒன்றரை சை தக்காளியும் கொஞ்சமாக புளியும் நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த தக்காளி அரை தக்காளியை மட்டும் இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த ஒரு தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி போடுவோம். அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் கிரேவி நல்லாயிருக்கும். இது வதங்கும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலை, கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையை சேர்த்து போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம அந்த தக்காளியை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்து இந்த தக்காளியும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இதுவும் சேர்ந்து இதோட வதங்கட்டும். கொஞ்சமாக சால்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு வதங்கும். இந்த தக்காளி போட்டோடனே கொஞ்சமாக சால்ட். இது வந்து நம்ம ஈஸியாக டக்குன்னு செய்கிறதுக்காக நான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்லேயே இந்த குழம்பை தாளிச்சு விட்டுட்டேன். ஆக்சுவலாக பக்கோடா குழம்புனாலே நம்ம முதல்லையே நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாலேயே நான் வந்து கடலை பருப்பை ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். கூடவே அந்த காரத்துக்காக மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இது வந்து ஈஸியாக அரைப்படும். அதுக்காக நான் ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம தாளிச்சு விட்டுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அதை எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா நமக்கு பக்கோடா ரெடி ஆயிரும். அதனால தான் ஃபர்ஸ்ட்ல இதை தாளிச்சு விட்டுட்டு இருக்கேன். இது கொஞ்சம் வதங்கினோடனையும் மஞ்சத்தூள் வத்தல் தூள் அதெல்லாம் போட்டு முடிச்சிடலாம்.
இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நமக்கு வந்து மசாலா தூள்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரம் மட்டும் எப்பவும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போடுங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுருங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாமே சேர்த்து வச்சிருந்த குழம்பு மிளகாய் தூளாக இருந்தால் அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த தனியாத்தூளில் எல்லாமே சேர்த்துருப்பேன். ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டு இதையும் நல்லா ஒரு நிமிஷம் கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து நான் புளியை எடுத்து வச்சு ஊற வச்சுருந்தேன். அதையும் இப்போ நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசலை ஊற்றிக்கோங்க. இந்த தக்காளியை கழுவின தண்ணி, மிக்சி தண்ணி, அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும், கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் தேவையான அளவுக்கு இப்போ நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு போட்டுக்கிறேன், கொஞ்சமாக கல் உப்பு. இது கொதிக்கிறதுக்கு முன்னால் ஒரு தேங்காய் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் பேஸ்ட் அதுக்கு என்னென்னலாம் போடலான்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அது கூடவே சைடில் வந்து தேங்காவை நம்ம அரைச்சி போட போகிறோம். இது வந்து ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் இருக்கும். ரெண்டு துண்டு தேங்காய் போட்டுக்கோங்க. வாசத்துக்கு கொஞ்சம் சோம்பு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து கேஷ்யூநட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து கசகசா போட்டுக்கோங்க. அவ்வளோதான். போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த டைமில் வந்து அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுதை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் விழுதை போட்டு கொஞ்சமாக அதையும் கழுவி தண்ணி ஊற்றிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு, காரம், புளிப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கணும் நம்ம. அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம அதே மாதிரி பக்கத்தில் உள்ள பாருங்கள், பக்கத்து அடுப்பில் கடாய் வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கலாம். சிம் பண்ணிக்கலாம். அப்போ கொஞ்சம் சூடாகிட்டு இருக்கும். அடுத்ததாக இதே ஜாரை வந்து நான் கழுவிட்டு இந்த கடலைப்பருப்பை நம்ம போட்டு எடுக்கலாம். கடலைப்பருப்பு போடும்போது என்னெல்லாம் போடுறேன்னு பார்க்கலாம். ஒரு நிமிஷத்தை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பை உள்ளே போட்டுக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு தான் செய்யணும்னு கிடையாது. இதே இதுக்கு வந்து கடையில் பட்டாணி பருப்புன்னு கிடைக்கும். அப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பட்டாணி பருப்பு நல்ல டேஸ்ட் நல்லா கொடுக்கும். போட்டுட்டு மூணு காஞ்ச மிளகா போட்டுருக்கேன். இது ஏன் கொஞ்ச நேரம் நான் ஊற வச்சுட்டேன்னா டக்குன்னு நல்லா வந்து அதோட சேர்ந்து மிக்ஸ் ஆயிரும். இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். ஒரே டைம் போடுற மாதிரி தான் இருக்குது.
கொஞ்சமாக சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் வந்து டேபிள் ஸ்பூன், கால் டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு போட்டிருக்கேன். இதை மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் நம்ம ரொம்ப மையா அரைக்கணும் கிடையாது, கொஞ்சம் குறை குறைப்பாகவே இருக்கிற மாதிரி நம்ம எப்போ வடைக்கு அரைப்போம்ல அது மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு, சோம்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப வந்து மையா இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் திப்பையாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். கூடவே என்ன ஆட் பண்ண பாருங்க, பூண்டும் இஞ்சியும் தட்டி எடுத்திருக்கேன் கொஞ்சமாக, ரெண்டே ரெண்டு பூண்டு, கொஞ்சோண்டு சின்ன பீஸ் இஞ்சி, அதையும் அது போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை நிறைய நீங்கள் உப்பு போட்டுறாதீங்க, ஏன்னா குழம்புலேயே நமக்கு உப்பு இருக்கும். இது அதில் போட்டோடனே அதில் உள்ள உப்பு வந்து நமக்கு இதில் இறங்கும். ஸோ கொஞ்சமாக தான் நான் உப்பு போட்டிருக்கேன். இதில் உப்பு வந்து அளவு பார்த்து போடுங்க. இதில் நீங்கள் வெங்காயம் வேணால் கூட வெங்காயத்தை வெட்டி போட்டுக்கோங்க. ஆனால் நான் இன்றைக்கி வெங்காயம் போடலை, தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது நிறைய நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா கவலைப்படாதீங்க, மீதி இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஈவினிங் வந்து அதை பக்கோடாவாக செஞ்சு கொடுத்துருங்க. அதில் கொஞ்சம் வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வெங்காயம் இதுக்கு போடல. நம்ம பாருங்கள் எண்ணெயும் நமக்கு சூடாயிடுச்சு. இந்த மாவை சின்ன சின்னதாக நம்ம கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். முதல்ல ஒன்று போட்டு பார்ப்போம். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த சைஸ்க்கு போட்டுக்கோங்க. இப்போ சைட் பை சைடாக நம்ம இந்த மாதிரி வேலை செய்யும்போது ஈஸியாக நமக்கு முடிஞ்சிடும். குழம்பு இங்கே நல்லா கொதிச்சிச்சு. இதை தூக்கி நம்ம அதில் வந்து எடுத்து போட வேண்டியதான். இப்போ நம்மளுடைய பக்கோடா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரெண்டு பக்கம் மாற்றி போட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிட்டு இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம சும்மாவே சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரே ஒரு பேட்சுக்கு எனக்கு இருக்குது. இதை எடுத்துட்டு அதையும் போட்டு வச்சுட்டு குழம்புல போட்டுற வேண்டியதான். நமக்கு குழம்புல நீங்கள் நிறைய போடாதீங்க. குழம்புல நீங்கள் நிறைய போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை எல்லாமே அது உறிஞ்சி ஒரு மாதிரி குழம்பு ரொம்ப திக்காயிரும். ஸோ தேவையான அளவுக்கு மட்டும் போடுங்க, மீதியை நீங்கள் சும்மா சாப்பிட்ருங்க, சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்ருங்க. எடுத்து வச்சு இன்னும் ஒரு பேட்ச் போட்டுட்டு இதை இதுக்குள்ளே போட்டுடலாம். நம்மளுடைய குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு நம்ம பக்கோடாவும் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஃபுல்லாக எல்லாம் போடாதீங்க, போதும். இதுவே குழம்புல நல்லா இதாயிரும். இப்போ குழம்ப சிம் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பக்கோடா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். சும்மா நல்லா மொறு மொறு சூப்பராக இருக்குது. இப்போ ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் வச்சா போதும். சிம் பண்ணிவிட்டு டூ மினிட்ஸ்லேயும் நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சம் மல்லியா மேலே வந்து கொத்தமல்லி இலையை வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்மளுடைய சூப்பரான சூப்பரான பக்கோடா குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து என்ன குழம்பு வைக்கணுங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம பூண்டு வாசனை அதோடு நம்ம எல்லாமே ஒரு கறி குழம்புக்குள்ளே அந்த கிரேவி அது மாதிரிலாம் ஊற்றிருக்கிறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்கள், ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.